ஓகே, ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து இது பேர் மொஹைதீன் ஆண்டவர் தர்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது முக்கணாமலைப்பட்டியில் உள்ளவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் இது. அதாவது இங்கே உள்ளவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு குட்டி தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. அது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்தது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே வந்து அந்த உப்பு சில இது போட்டு அதை ஒரு வேண்டுதலாக பண்ணுவாங்க. அப்புறம் வந்து விளக்கேற்றி வேண்டுதலாக பண்ணுவாங்க. சில பேர் இங்கே வந்து நமாஸ் பண்ணுவாங்க, குரான்லாம் வைப்பாங்க. பட் அது வந்து அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்து உள்ளது. பட் ஆனால் இந்த இடம் வந்து இந்த ஊரில் உள்ளவங்களுக்கும் இந்த ஊரை சுற்றி உள்ளவங்களுக்கும் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேஸ். இங்கே வந்து வருவாங்க. அதுமாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த இடத்துல வந்து கொடி ஏற்றுவாங்க. அப்புறம் அந்த மொஹைதீன் ஆண்டவருக்கு வந்து கந்திரி மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. இது வந்து அடுத்த வாரம் நடக்க போகுது. இந்த வருஷத்துக்கான கந்திரி வந்து அடுத்த வாரம் வந்து நடக்க போகுது. அப்படியே ஃபுல்லாக இந்த போட்டு கவர் பண்ணு பின்னாடி. ஸோ இதுக்கு வந்து தாமரை குளம் அதெல்லாம் வந்து இது பக்கத்துலேயே தான் இருக்குது. அதாவது இந்த ஊர் மக்கள் வந்து குடி தண்ணீருமே வந்து இந்த பாறைக்கு கீழே தான் இருக்குது. அதை நம்ம இன்னும் கொஞ்சம் அடுத்த வீடியோவில் வந்து காட்டுவோம். ஸோ இந்த தர்காவில் வந்து இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கொடியெல்லாம் ஏற்றிட்டாங்க. அடுத்த வாரம் வந்து கந்திரி 12ஆம் தேதி வந்து கந்திரின்னு சொல்லி பண்ணுவாங்க. அந்த குஸ்கா சோறு அந்த மாதிரி ஆக்கி டோக்கன் ஒரு 250 ருபீஸ்க்கு எல்லாத்துக்கும் வாங்கி இந்த ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து கந்திரியுமே நடக்கும் இந்த ஒரு மொஹைதீன் ஆண்டவர் இந்த பிளேஸில். ஸோ கொடியேற்றுறது வந்து என்ன வந்து இங்கே தான் வந்து கொடியேற்றுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து கொடி ஏற்றுறது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து போன வாரம் வந்து கொடி ஏற்றிருக்காங்க. கொடி ஏற்றிட்டு வந்து அந்த இடத்துல வந்து உப்பு அந்த கல்லெல்லாம் உடஞ்சி கிடத்துல இருந்து உப்பு போடுவாங்க. பட் இப்போ வந்து கல்லெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி கிடக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் அதை திருப்பி ரெடி பண்ணுவாங்க. ஸோ இதான் வந்து அது உள்ளே வந்து இது தர்கான்னு சொல்லுவாங்க, இல்லை மலையேற்றம்னு சொல்லுவாங்க. அது ஸோ இங்கே ஏதோ ஒன்று போட்டு வச்சுருக்காங்க, புதுசாக இருக்குது. நான் போன வாட்டி வந்தப்போ இல்லை. ஹஜ்ரத் பாபர் அமர்ந்த இடம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதோ ஹஜ்ரத் வந்து பாபர் அமர்ந்த இடம்னு. ஸோ இதோட பேக்ரவுண்டே வந்து செம்மையாக இருக்கும். இங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து எல்லா தர்காலேயும் உள்ள மாதிரி இது வந்து அந்த ஒரு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஜஸ்ட்டு வரலாம், இந்த மாதிரி ப்ரே பண்ணுறவங்க அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே கீழே வந்து நல்ல தண்ணீர் இருக்கும் இந்த ஊருக்கெல்லாம். அதெல்லாம் அப்படியே குடிச்சிட்டு இந்த இடத்துல குரான் வைப்பாங்க. இங்கே வந்து உங்களுக்கு விளக்கேற்றுவாங்க. இங்கே வந்து சில பேர் வந்து ப்ரே பண்ணுவாங்க. அப்புறம் அந்த உண்டியல் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உண்டியல் வந்து இருக்கும். இந்த உண்டியலை வந்து சில பேர் வந்து அந்த வேண்டுதலுக்கு வந்து பைசா வந்து போடுவாங்க. இந்த உண்டியல் எல்லாமே வந்து இங்கே உள்ள அந்த ஜிம்மா மஸ்ஜித், அந்த மஸ்ஜித்தோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அந்த மஸ்ஜித்லேயே வந்து உங்களுக்கு எழுதி போட்டுருவாங்க, இந்த வருஷத்தில் வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து உண்டியலேருந்து வந்துச்சுன்னு. ஸோ இது வந்து திக்ரு செய்யும் இடம்னு போட்டிருக்காங்க. இங்கே தான் வந்து திக்ருலாம் வந்து செய்வாங்க. ஸோ இதிலே வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியுது அது ஃபுல்லாக. ஸோ இது ஃபுல்லாக வந்து தாமரை குளம். இது பேர் தான் வந்து தாமரை குளம்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே நீங்கள் வந்து தண்ணி எடுக்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடம் வந்து குடிதண்ணீர். இந்த ஊருக்கே வந்து இதுதான் வந்து குடிதண்ணீர். நீங்கள் வந்து செப்பல் போட்டுலாம் போகக்கூடாது, தண்ணியை வந்து அசுத்தம் பண்ணக்கூடாது. பட் ஏன்னா அது வந்து குடி தண்ணீர். இந்த ஊரில் எல்லாருமே வந்து இந்த தண்ணியை தான் வந்து குடிப்பாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மழை தண்ணி. இது ரொம்ப வருஷமாக, இது ஒரு எனக்கு தெரிஞ்சு எனக்கு சொன்ன கதையெல்லாம் வச்சு பார்த்தாவே வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடிருந்தே வந்து இந்த குடி தண்ணீர்லாம் வந்து இருக்குது. இது பேர் தாமரை குளம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தாமரை குளம்னு பேர் வந்ததுக்கு வந்து நிறைய ரீசன்லாம் சொல்லுவாங்க. அங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இருக்கும். ஸோ அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு. அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் பஸ் நிற்கும்ல, அது வந்து மெஜஸ்டிக் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலு. அதுக்கு பின்னாடிலாம் போனால் உங்களுக்கு கல்குவாரிலாம் இருக்குது. அதுக்கு மேலே அந்த குமிஞ்சிருக்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து கல்குவாரி. இந்த மஞ்சள் கலர் பஸ் தெரியுது வந்து மெஜஸ்டிக் ஸ்கூலு. ஸோ இதெல்லாம் வந்து தாமரை குளம் தண்ணி. நீங்கள் பார்க்கலாம், அங்கே பாருங்க, அங்கே தண்ணிலாம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே தண்ணி பிடிச்சிட்டு போவாங்க. இந்த அங்கே ஒரு மனுஷன் வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருப்பாப்புல. ஜூம் பண்ணு. இது வந்து ஏன்னா குடி தண்ணீர் கொஞ்சம் இதாக இருக்கணும். இவ்வளோ ஜூம் பண்ணாத, அப்படியே பின்னாடி வா. ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம பார்க்க வந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். இது டூரிஸ்ட் பிளேஸாகவும் கன்சிடர் பண்ணிக்கலாம், இல்லை நம்பிக்கை இருந்தால் நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்தது. பட் என்னை பொறுத்தவரை வந்து இதை வந்து டூரிஸ்ட் பிளேஸாக கன்சிடர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த இஸ்லாம் மதத்தில். ஸோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக கன்சிடர் பண்ணுறது வந்து அது என்னோட கருத்து. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து இந்த உப்பு போடுற இடம் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு மொதல் இங்கே கொடி ஏற்றிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ இங்கே மாற்றிட்டாங்க. ஸோ இந்த இடம்லாம் வந்து உப்பு போடுற இடம்னு சொல்லுவாங்க. மேபி மொதல் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெருசாக இதுமா இருக்கும், உப்பெல்லாம் போடுவாங்க. இப்போதைக்கு வந்து அது உடஞ்சி கிடக்கு. மேபி இங்கே சில பேர் வந்து உப்பு மேபி இதெல்லாம் வந்து அதுக்கு தான் மணல் மூட்டை கொண்டு வந்திருக்காங்க போல் கட்டுறதுக்காக. இந்த இடத்துல தான் வந்து அந்த உப்பெல்லாம் போடுவாங்க. இப்போ அது உடஞ்சி கிடக்கு. ஸோ அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணு, ஃபுல்லாக பேக்ரவுண்டு. இங்கே வா, அப்படியே இப்படி வா. சரி, அப்படியே போயிட்டு வா. இல்லை நானும் வரேன், ப்ளூடூத் கட்டாயிர போகுது. சரி, அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வா. ஸோ இங்கே வா, இப்படி எப்படி இல்லை, இங்கே கொஞ்சம் பக்கத்தில் கேட்காம வரப்போகுது. ஸோ இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ் அப்படின்னா வந்து நீங்கள் இந்த ஊர் பக்கத்தில் இருந்தால் இங்கே வந்து இந்த ஒரு மொஹைதீன் ஆண்டவர் தர்காவுக்கு வரலாம். இங்கேருந்து நீங்கள் ஒரு 4 கிலோமீட்டர், அதாவது இது வந்து புதுக்கோட்டைக்கு போகிற வழியில் பேக்ரவுண்ட் இப்படி வாடா, அது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி.
கவர் ஆகுதா பின்னாடி? ஸோ இங்கே இந்த ஊரில் வந்து இது நீங்கள் முக்கலாம்பட்டினா எங்கே இருக்குது அப்படின்னா வந்து புதுக்கோட்டைக்கு போகிற வழியில், புதுக்கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு இடம் இருக்குது. அதாவது சத்திரம் அப்படின்னு இருக்கும். அதை தாண்டி தான் வந்து அன்னவாசல் புதுக்கோட்டை தான் போவோம். ஸோ நீங்கள் அந்த சத்திரத்துக்கு முன்னாடி தான் இந்த ஊர் முக்கணாமலைப்பட்டின்னு இருக்கும். நீங்கள் அந்த முக்கலாம்பட்டியில் நுழைஞ்சு வந்தால் இந்த ஒரு இடத்துக்கு வரலாம். இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனால் சித்தனவாசல்னு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, அங்கே போகலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து மறுபடியும் இன்னொரு 4 கிலோமீட்டர் போனால் குடுமியான் மலைன்னு இருக்குது, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, கொஞ்சம் வரலாற்று சிற்பங்கள் எல்லாமே இருக்கும், அங்கே போகலாம். அங்கேருந்து வந்து அண்ணா பண்ணன் இருக்கும், அங்கே வந்து இந்த செடி கொடிகள்லாம் வந்து விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே நீங்கள் வந்தாலே இந்த சரௌண்டிங்லேயே வந்து ஒரு 4-5 பிளேஸ் வந்து போயிடலாம். நீங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்க, அங்கெல்லாம் வந்து தண்ணி வந்து கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ தண்ணி வந்து பிடிக்க வருவாங்க. ஸோ இங்கே இது வந்து ஒரு தர்காவாகவும் கன்சிடர் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து குடிதண்ணீர் வந்து இந்த இடத்துல தான் வந்து போகுது. இங்கே தான் வந்து இந்த ஊரில் எல்லாமே வந்து குடிதண்ணீர் எடுப்பாங்க. ஸோ இது இந்த ஊருக்கு, இந்த ஊர்லேருந்து பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்களுக்கு வந்து இந்த ஊர் வந்து இந்த ஒரு தர்கா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், மொஹைதீன் ஆண்டவர் தர்கான்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நிறைய வரலாறு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டிலாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து மொஹைதீன் ஆண்டவர் வந்து இங்கே வந்து தீன் அந்த முஸ்லீம்ஸ் அந்த இஸ்லாமை வந்து பரப்ப வந்தார். அப்போ எதிரிகளால் வந்து இங்கே வந்து அவர்கிட்ட சண்டை போட்டாங்க, அவரை வந்து வெட்டி சாவடிச்சாங்க அப்படின்ற ஒரு வரலாறுமே இங்கே சொல்லுவாங்க. மொஹைதீன் ஆண்டவர் வந்து இங்கேயும் வந்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா அந்த மொஹைதீன் ஆண்டவர் தர்கான்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. அது மாதிரி வந்து அவர் பாம்பு வந்து அவரை வந்து கொத்த வந்துச்சு, அதையும் வெட்டினார், அதோட ரத்தம்லாம் இங்கே வடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து குதிரையில் அவர் வந்தார், குதிரையோட கால் அச்செல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் வந்து எங்கள் பாட்டி வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இதை சுற்றி நிறையா வரலாறு கதைகள் இருக்குது. பட் ஆனால் இதை டாக்குமெண்ட்டாக இல்லை, பட் எனக்கு சொன்னது இதெல்லாமே வந்து அவங்களுக்கும் வந்து அதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஊர், இந்த ஊரில் உள்ள இந்த ஒரு தர்காவை பற்றியும் இந்த தாமரை குளம் அதை பற்றியும் உள்ளது ஒரு டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ நீங்கள் இங்கே வந்திருந்தாலோ இல்லை இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலோ இல்லை இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் வேறு டீட்டெயில் தெரியும் அப்படின்னாலோ நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி. கட் பண்ணிக்கோ. ஓகே. அப்படியே தண்ணிக்கிட்ட போய் தண்ணியை போய் கவர் பண்ணுறேன். அந்த அந்த மொத்தம் ஆரையும் கவர் பண்ணு.